ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது வந்து வியாழக்கிழமை காலையில் எடுத்தது, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது எடுத்தது. காலையில் எந்திரிக்கும் போதே என்னன்னு தெரில, கொஞ்சம் டல்லாகவே தான் இருந்துச்சு. அப்புறம் பூஜை பண்ணும்போது வந்து பயங்கர ஆக்டிவ் ஆயிடுச்சு. ஏன் முக்கால்வாசி வந்து பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. ஸோ நானே எந்திரிக்கும் போதே பயங்கர டல்லாக இருந்துச்சு, என்னன்னு தெரில, உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கூடவே இந்த நிற்கிற பாருங்கள், பாப்பாவும் எந்திரிச்சிட்டா. ஸோ நான் பூஜை பண்ணுற எல்லா இடத்துலையும் அப்புறம் அவளுக்கு பால் டப்பாவில் பால் காய வச்சு கொடுத்து அந்த உட்கார வச்சுருக்கேன் பாருங்கள். இல்லைன்னா கூடவே வந்துக்கிட்டு இருந்தா. அவளுக்கு பால் கொடுக்க போய் தான் உட்காந்துருந்தா. ஸோ அவளை சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு தான் நான் பூஜையவே ஸ்டார்ட் பண்ணேன், ஆரம்பித்தேன். நல்லபடியாகவும் முடிச்சிட்டேன். சமத்தாக இருந்தா. கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான் தொந்தரவு பண்ணா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து பால் கொடுத்தோன்னே அவள் பாட்டுக்கு உட்காந்து பால் குடிக்க ஆரம்பிச்சிட்டா. நானுமே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மொதல் தான் கொஞ்சம் டல்லாக ஆரம்பிச்சிச்சு, அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் ஆயிடுச்சு. பூஜை பண்ணாலே ஒரு தனி எனர்ஜெட்டிக் வந்துடும். ஸோ அது மாதிரி பயங்கர எனர்ஜி ஆயிடுச்சு. நல்லபடியாக பூஜையும் ஸ்டார்ட் பண்ணி 5 மணிக்கெலாம் 4:55க்கே பூஜை எல்லாமே முடிச்சிட்டேன். ஏன்னா 4 மணிக்கே எந்திரிச்சிட்டேன் அப்படின்றனால 4:55க்கெலாம் பூஜை முடிஞ்சு. நல்லபடியாக எப்பயும் போல் சாம்பிராணி கற்பூரம் எல்லாம் வீடெல்லாம் வாசல்லேருந்து தான். நிறைய பேர் அந்த கொஷின் கேட்டிருந்தீங்க, எங்கே ஃபஸ்ட்டு விளக்கு ஏற்றணும்? ஃபஸ்ட்டு வாசலில் 2 விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். அதே மாதிரி கற்பூரமோ இல்லை சாம்பிராணியோ காமிக்க போகிறீங்க அப்படின்னா வாசல்லேருந்து தான் வீட்டுக்குள்ளே வரணும். நான் எப்போயாவது மாற்றி உங்களுக்கு எடிட் பண்ணுறப்போ எதுவும் மாற்றி காமிச்சிருந்தேன்னா நீங்கள் அதை பார்த்து கேட்டிங்களா என்னன்னு தெரியல. எப்பயுமே வாசல்லேருந்து தான் வீட்டுக்குள்ளே வரணும். ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றணும். அதே மாதிரி இப்போ வாசலில் கற்பூரமோ சாம்பிராணியோ வாசல்லேருந்து தான் காமிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து காமிக்கணும். எனக்கு பூஜை அறை கிடையாது, பூஜை செல்ஃபு தான். ஸோ என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நானும் கும்பிட்டு இருக்கேன். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு கும்பிடுங்க. தாராளமாக கடவுள் ஏற்றுக்குருவார். இதுதான் அதுதான் அப்படின்னு சொல்லி எதுவுமே கடவுள் கேட்கல. ஒரு சின்ன அகல் விளக்கில் ஒரே ஒரு அகல் விளக்கு போட்டாலும் கடவுள் மனசார ஏற்றுக்குருவார். நம்ம மனசார உள்ள முருகி உண்மையோட பக்தியோட உண்மையான பக்தியோட உண்மையான குணத்தோடையும் நேர்மையோடையும் வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். நான் வேண்டுதலாக இந்த வருஷம் இந்த வட்டம் எதுவும் வைக்கலை, வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறேன். Thank you for watching.